பொன் போன்ற மேனிக்கும் கழுகு போன்ற கண் பார்வைக்கும் மட்டுமில்லை, இது வந்து விட்டிலிகோ குறைபாடு உள்ளவங்களுக்கு மிகவும் நல்லது. சிவப்பு ponnanganni யார் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்க்கலாம், என்னென்ன சத்து இருக்குன்னு பார்க்கலாம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று விட்டிலிகோ குறைபாடு உள்ளவங்களுக்கான ஒரு வீட்டு ரெசிபி தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். நேற்று முன்னும் சரியான வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ponnanganni பார்த்திங்கன்னா அப்படியோ வாடி வதங்கி தீஞ்சு கருகி வருது. அதால் இன்றைக்கு தான் சொதி வைக்கலாம்னு நினச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து சொதி மட்டுமில்லை, இதில் வரையும் செய்யலாம். சிவப்பு ponnanganni கிடைக்கிறது மிகவும் அரிது. அதான் இப்போ இன்றைக்கு சொதி வைக்க போகிறேன். ஏப்ரனை போட்டுட்டேன். இப்போ ஒரு சட்டியில் தண்ணியை வச்சு அரை கப் தண்ணி விட்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்தேன் நான், பெரிய வெங்காயம் தான், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கொள்ளலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பூண்டு, அதாவது உள்ளி பல், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பாதி மாங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ உப்பு மஞ்சள் சேர்த்து மூடி அவிய விட போகிறேன். நீங்கள் இதோட ரெண்டு மூணு மிளகு சேர்த்து கொள்ளலாம். பொதுவாக கீரை வகை எல்லாத்துக்கும் பூண்டு மிளகு சேர்ப்பாங்க. இப்போ மூடி அவிய போகிறேன். இது வந்து ஆருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வெண் குஷ்டம் அல்லது வெண்புள்ளி என்று சொல்லுவாங்க, அந்த வெள்ளத்தேமல் என்று சொல்லுவாங்க சிலர். அந்த விட்டிலிகோ குறைபாடு உள்ளவங்களுக்கு இது மிகவும் நல்ல. அவங்க பார்த்து இப்போ இல்லை ஒரு ரெண்டு மூணு பேர் என்னட்ட கேட்டவங்க, இதுக்கு என்ன செய்யலாம்னு. இது தொற்று நோயில் பயப்பட தேவையில்லை. இப்போ இதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துட்டு க்ரீமுகள் கொடுக்குறாங்க, குளிசைகள் கொடுக்குறாங்க.
லேசர் சிகிச்சை வந்திருக்கு. இப்போ ஜெர்மன்லெல்லாம் லை லைட் தெரப்பி என்று அது அது லேசர் தெரப்பி தான். இப்போ இந்தியாவில், இலங்கையில் எல்லா இடமுமே வந்துட்டு. அதால் இதை நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் என்ன, ஆரம்பத்திலே கொண்டு காட்டினீங்கன்னு சொன்னால் வெ பெட்டர். விட்டால் கையில் வந்து அப்புறம் முழங்கையில், உதட்டில், அப்புறம் அப்படி நெத்தி, அப்படி இப்படி எல்லா இடமும் பரவிடும். நீங்கள் ஆரம்பத்திலே இதை ட்ரீட்மெண்ட் செய்ய வேணும். மற்றது வைட்னிங் க்ரீம் நீங்கள் பாவிக்கக்கூடாது. சன் சன்லைட், அதாவது விட்டமின் டி சூரிய ஒளியிலேருந்து அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் கொஞ்சம் நேரம். அப்படி இதை தொடர்ந்து நான் இப்போ கொஞ்சம் இந்த சாப்பாடுகள் போடுறேன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ தேங்காய் பால் விடுறேன். இந்த தேங்காய் பால்லையும் விட்டமின் டி இருக்குது. இப்போ இதை நீங்கள் வரையாகவும் செய்யலாம். வரையாக செய்யக்குள்ளே தேங்காய் பூ சேர்த்து செய்வீங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. இந்த பொன்னாங்கண்ணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் சி, இ, மற்றது இந்த ஃபைபர், சிங்க், ஹோப்பர். இந்த விட்டிலிகோ குறைபாட்டாக்களுக்கு கூட ஹொப்பர் உள்ள சாப்பாடுகள் அதை சேர்த்துக்கொள்ளணும். ஹொப்பர்னு சொன்னால் செம்பு, செம்பு சத்து, சிலர் தாமிர சத்துன்னு சொல்லுவாங்க தமிழில். அது மட்டுமில்லை, பீட்டா கரோட்டின் நிறைய இருக்குது. அதால் இது கண்ணுக்கும் நல்லது, கண் பார்வைக்கு. மற்றது உங்களுக்கு கொலாஜின் இருக்குது தானே, அந்த லெவலை கூட இது அதிகரிக்கும். அதால் நீங்கள் அழகாகவும் வருவீங்க சாப்பிட சாப்பிட. மற்றது இப்போ இந்த விட்லிகோ குறைபாட்டாளர்கள் வந்து அவங்க கையில் வெள்ளை மாதிரி தொட்டில் அப்படி வந்தாலும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இப்போ இதுக்கு லேசர் சிகிச்சை இருக்குது. ஜெர்மன், இந்தியா, இலங்கை, லண்டன் எல்லா இடமும் வந்துட்டுது. வெளிநாடுகள்லேயும் இருக்குது, ஊர்லேயும் இருக்குது. அதால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இப்போ இதுக்குள்ளே மீன் சின்ன, நண்டு சின்ன சேர்த்து ஊரில் காய்ச்சுவாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.